வணக்கம். உங்களுக்காக வைத்தியர் KANAGAMARIAPPAN. இன்றைய நோய்க்கான தீர்வு. இது நோயின்னு சொல்ல முடியாது, ஒரு விழிப்புணர்வை பற்றி நான் சொல்ல போகிறேன். நினைக்கும் பசங்களுக்கு இந்த கிளைமேட்டில், அதாவது மழை சீசன், மழை பெய்கிற இந்த கிளைமேட்டில் குளிர், அதாவது பனி காலத்தில் குளிர் இது போதுன்னா உடம்பு அடிக்கடிக்கு ஒரு தொந்தரவு ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா, சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், உடம்பு வலி கொடுக்கும், தலை வலி கொடுக்கும், தலை பாரம் கொடுக்கும், அடிக்கடிக்கு உடம்பு சோர்வாக போய் என்ன படுத்துப்பாங்க, டயர்டாக இருக்குது டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான இது மருந்தை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இது வேறு ஒன்றுமே நம்ம வந்து செய்ய தேவையில்ல. நம்ம குளிக்கிறது மூலிமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை போக்கக்கூடிய மருந்தை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். இது சின்ன பசங்க பெரிய ஆளுங்களும் நம்ம செய்யலாம், எந்த இதுவும் கிடையாது. இது வந்து இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம குளிக்கிறது மூலிமா நம்ம நோயை வந்து போக்கக்கூடிய மருந்து தான். எப்படின்னா, நம்ம இப்போ இந்த பனிக்காலத்தில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா சுடுதண்ணி வச்சு குளிப்பாங்க. அந்த சுடுதண்ணியில் வச்சு குளிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணால், அடுப்பில் ஒரு சின்ன சட்டியில் இல்லை மண் சட்டி எதுனாலும் சரி, தண்ணி ஒரு சொம்பு தண்ணி எடுத்துங்க. அந்த ஒரு சொம்பு தண்ணியில் பார்த்தீங்கன்னா 5 கற்பூரவள்ளி இலை, ஓம இலைன்னு சொல்லுவோம், 5 போடலாம், இல்லைனா வந்து 9 இலை போடலாம். 9 இலை சேர்த்துக்குங்க. குப்பை கற்பூரவள்ளி இலை 9 இலை, துளசி இலை ஒரு கைப்பிடி, துளசி இலை வந்து ஒரு கைப்பிடி சேருங்க. இது கூட வந்து ஒரு சின்ன துண்டு, சின்ன துண்டில் இந்த அளவுக்கு ஒரு துண்டு மாதிரி இருக்கும் வசம்பு, பேர் சொல்லாத மருந்து, நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க. வசம்பு சின்ன துண்டு கொடுங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம வசம்பு போடுறோமோ அந்த அளவுக்கு பாதி இஞ்சி, இந்த நாலுத்தையும் நம்ம லேசாக தட்டி போடணும். அந்த தண்ணியில் வந்து ஒரு சொம்பு தண்ணியில் வந்து போட்டுட்டு, இது கூட வந்து நம்ம பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கடையில் ஒரு டப்பி என்ன கேட்டிங்கன்னா ஒரு சின்ன டப்பி கொடுப்பாங்க. அந்த ஒரு டப்பி வந்து பச்சை கற்பூரம் நம்ம உள்ளே சேர்க்கணும். இந்த அஞ்சுத்தையும் நல்லா வந்து எப்படின்னா தட்டி போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் நல்லா வந்து கொதிக்க விடணும். கொதிக்க வச்ச பிறகு நல்லா ஆவி பறக்க நல்லா கொதிக்கும். கொதித்த பிறகு ஒரு சில பேர் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா, அதாவது அடுப்பில் சுடுதண்ணி வெந்நி வைக்காமல் ஹீட்ரு மூலிமா போட்டு குளிக்கிறாங்க. சில பேர் வந்து வெந்நி வச்சே விறகுல வச்சு குளிக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம ஹீட்டர் மூலிமா நம்ம வந்து இப்போ நிறைய பேர் பெரும்பாலும் எப்படின்னா ஹீட்ரு தான் பயன்படுத்துகிறாங்க. ஒரு சில பேர் வீட்டில் தான் விறகு வச்சு இது பண்ணுறாங்க. விறகு வச்சு நம்ம இது பண்ணால், நம்ம விறகு வைக்கிற அடுப்பாக இருந்தால் நம்ம டேரெக்டாக அப்படியே சேர்த்துக்கலாம். ஹீட்ரு மூலிமா நம்ம தண்ணி வந்து சுடுதண்ணி குளிக்கிறது நம்ம வீட்டில் நம்ம வந்து செய்ய முடியாது. அப்போ என்னென்னா டப்பு நிறையா வந்து தண்ணி பிடிச்சிக்கிங்க. ஒரு டப்பில் வந்து ஹீட்டர் மூலிமா போட்டு டப்பில் வந்து தண்ணி ஃபுல்லாக பிடிச்சிக்கிட்டு அந்த ஒரு சின்ன கிண்ணத்தில் அந்த ஒரு சொம்பு தண்ணியில் வந்து இது எல்லாம் இந்த அஞ்சுத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டியிருக்கேன். வடிகட்டின பிறகு நம்ம ஹீட்ரு வச்சு நம்ம டப்பில் பிடிச்சி வச்சுருக்க தண்ணியில் வந்து நம்ம இந்த கொதிக்க வச்ச தண்ணியை வந்து அது உள்ளே வந்து ஊற்றிடுங்க. ஊற்றின பிறகு பசங்களுக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா எப்படி சொல்கிறேன்னா அது எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். அந்த குளிக்கிற தண்ணியில் எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். வடிகட்டியே ஊற்றிடலாம், தண்ணி மட்டும் தான் கலர் மாறும். இப்போ இது பண்ண பிறகு அந்த தண்ணியில் அதாவது வந்து எப்படி சொல்கிறேன்னா நம்ம மஞ்சள் கிழங்கு இருக்குது பாருங்கள், அது வந்து நம்ம முதல்ல கொதிக்கும் போது நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. இந்த தண்ணி நம்ம ஊற்றிட்ட பிறகு லாஸ்ட்டாக ஒரே ஒரு மஞ்சள் கிழங்கு அந்த தண்ணியிலே வந்து அந்த வெறும் தண்ணியிலே வந்து போட்டுடணும். மற்றெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடணும். மஞ்சள் கிழங்கு மட்டும் ஒன்று அப்படியே உள்ளே போட்டுடணும். மஞ்சள் கிழங்குனா குழம்பு வைக்கிற மஞ்சள் கூட போடலாம். அந்த கிழங்கு வந்து உள்ளே அப்படியே போட்டுருங்க. அந்த சூடில் நல்லா வந்து அந்த எப்படின்னா மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த தண்ணியை வந்து நம்ம வந்து குளிக்க சொல்லணும். குளிக்கணும்னா தலையில் வந்து ஊற்றக்கூடாது, கழுத்துக்கு கீழே தான் இந்த தண்ணி நம்ம வந்து ஊற்றணும். அதாவது குளிக்கும்போது நல்லா உடம்புக்கு நல்லா ஃபுல்லாக நல்லா ஊற்றிட்டு நல்லா வெது வெதுப்பாக நல்லா வந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு நம்ம தோற்றுறது நம்ம நார்மலாக எப்படின்னா தோட்டிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த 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 மருந்தெல்லாம் போட்டு நம்ம கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து நம்ம உடம்புல ஊற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல இருக்கிற எதிர்ப்பு சக்தியை வந்து எதிர்ப்பு, அதாவது எப்படி சொன்னால் எதிர்ப்பு நீருன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம வேர்வை வரக்கூடிய அந்த நீரை வந்து கட்டுப்படுத்தும். கட்டுப்படுத்தும் போது நல்லா வந்து வேர்க்கும். நல்லா வேர்க்கும் போது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த கெட்ட கழிவுகள் நீர் வந்து ஆவியாக வெளியேறும். வெளியேறும் போது இதனால் எப்படின்னா நம்ம சூடு வெது வெதுப்பாக நம்ம உடம்புல ஊற்றும் போது சளியும் நல்லா கரையும். அதேமாதிரி தோல் சம்மந்தப்பட்ட நோய்களும் நல்லா வந்து குறையும். அதேமாதிரி இந்த பனி காலத்தில் நரம்புகள் ஃபுல்லாகவே வந்து இலக்கத்தன்மை இல்லாமல் இறுகிரும். அப்போ இந்த தண்ணி நம்ம சுட சுட ஊற்றும் போது அவங்களுக்கு நல்லா எப்படின்னா இலக்கத்தன்மை கொடுக்கும். இலக்கத்தன்மை கொடுக்கும். இது வந்து நம்ம இந்த குளிர் காலத்தில் மட்டும்தான் குளிக்கணும் கிடையாது. எப்போனாலும் நம்ம வந்து எப்படின்னா குளிச்சிக்கலாம். வாரத்தில் ஒரு நாளைக்கு, இல்லை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்றைக்கி கூட நம்ம குளிச்சிக்கலாம். இல்லை வாரத்தில் 3 நாள், இல்லை டெய்லியும் கூட நம்ம வந்து எப்படின்னா குளிக்கலாம். ஆனால் டெய்லினா உங்களுக்கு வந்து இந்தந்த விஷயங்களை போட்டு நம்ம செஞ்சு நம்ம அதுவே வந்து வேலை வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து எப்படின்னா வாரத்தில் ஒரு நாளைக்கு நம்ம இந்த மாதிரி நம்ம குளிப்பாட்டும் போது குழந்தைங்களுக்கும் குளிப்பாட்டலாம், பெரியவங்களுக்கும் வயசானவங்களுக்கும் குளிக்கும் போது எந்த வித தோல் சம்மந்தப்பட்டது, அதேமாரி எப்படின்னா உடம்பு சம்மந்தப்பட்டது, உடம்பு சூடும் நல்லா குறையும், நரம்புகளும் நல்லா இலக்கம் கொடுக்கும், கை கால் வீக்கம் எல்லாமே எதுவுமே இருக்காது. குளிர் சம்மந்தப்பட்டதும் அதாவது எப்படின்னா நரம்பு சம்மந்தப்பட்டது, ரத்த சோகை எல்லாமே நல்லா வந்து கண்ட்ரோல் ஆகும். அதேமாரி இந்த பனி காலத்தில் மழை காலத்தில் வந்து நம்ம இந்த தண்ணி நம்ம குளிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பார்க்கலாம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொசு கடிக்கிற தன்மை கூட குறைஞ்சிரும். கொசுவும் கடிக்காது. இந்த மருந்து நம்ம மேலே போடும்போது இது ஒரு அற்புதமான குளியல் முறை. இந்த குளியல் முறையை நம்ம வந்து வீட்டிலேயே நம்ம வந்து செய்யும் போது அந்த உடம்புல வந்து பர்ஃப்யூம் நீங்கள் போடுறீங்க பாருங்கள், அந்த பர்ஃப்யூம் போடுறதுக்கு முதல் கூட நம்ம உடம்புல வந்து அவ்வளோ திரவம் வாசனை நல்லா வந்து நம்ம உடம்புல ஃபுல்லாக அடிக்கும், கொசு கடிக்காது. மற்ற ஒரு வண்டுக்கடி, பூச்சிக்கடி அது மாதிரிலாம் நம்ம உடம்புல எதுவுமே கிடைக்காது. இது தோலுக்கு வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான மருந்து. நம்ம உடம்புக்கே நல்ல ஒரு ஆரோக்கியம் ஊட்டக்கூடிய ஒரு அற்புதமான அதாவது குளியல் மூலிமா கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இப்போ நான் சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் ஏதாவது டவுட்டு கீட்டு அந்த மாதிரி இருந்ததுன்னா நான் கொடுக்குற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். 9445108070. பெரும்பாலும் வந்து நிறைய எல்லோருக்கும் வந்து ஷேர் பண்ணி இந்த வீடியோ வந்து பாருங்கள்.